நம்ம கிட்ட இருக்கிற வேற்றுமைகளை கலைந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் வரலாறையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் செயல்பாடுகளையும் அவர்களுடைய அந்த மத்திய அமைச்சராக இருந்து அவர்.
முக்கியமானது. இந்த கூட்டமே, இந்த மாநாடு என்ன, எதை யாரை குறிக்கோளாக வைத்து நடத்துகிறது என்பதெல்லாம் சொன்னார்கள். இளைஞர் பெருவிழா, இளைஞர் பெருவிழா என்பது சாதாரண கிடையாது. அதுவும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் வன்னியர் சங்கத்தில் இருக்கிற இளைஞர்கள் அவர்கள் வீரமிக்கவர்கள், விவேகமிக்கவர்கள். அவர்களுடைய எழுச்சியை சொல்ல வேண்டியதில்லை. நாம் இன்றைக்கு நேர்ந்தின்ற வரலாறு சொல்லுகிற இளைஞர்களை பற்றி, அதாவது புறநானூற்றில் சொல்லுவார்கள் வன்னியர்களுடைய வரலாற்றையும் பன்னிரண்டு பதினெட்டு புராணங்கள் இருக்கு. மாவட்ட தலைவர் சுப்பிரமணியம் அவர்களே, மாவட்ட பொருளாளர் ஞான சௌதரி அவர்களே, மற்றும் பசுமை தாயத்தினுடைய கார்த்தி அவர்களே, சதீஷ் அவர்களே, சரவணன் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, விநாயகம் அவர்களே, மற்றும் என்னோடு என்னோடு இந்த மாவட்டத்தில் பொறுப்பேற்று அரிய பெரிய கருத்துக்கள் எடுத்துரைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாநில சமூக நீதி பேரவையினுடைய துணை செயலாளர் அற்புதமாக எடுத்துக் குறைத்தார்கள். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கம் என்பதும் மிக முக்கியமான நாம் ஒரு கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். தமிழகமே நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. கடந்த மூன்றாம் தேதி கூட மருத்துவர் சின்னையா அவர்கள் இந்த மாநாட்டத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை சென்னை பனையூரில் நடத்தினார். அந்த கூட்டத்திற்கு உங்களுடைய மாவட்ட செயலாளரும் நானும் வன்னியர் சங்க செயலாளரும் சென்று கலந்து கொண்டோம். அன்றைக்கு அரிய பெரிய கருத்துக்களை, அதாவது இந்த கூட்டத்தினுடைய மாநாடு ஏற்பாடு செய்து இன்றும் இன்றைக்கு மாநில வன்னியர் சங்க கூட்டம், மகளிர் சங்க கூட்டம், இளைஞர் சங்க கூட்டம் என்று.